மலக்குமார்கள் போன்று பேசுவார்கள், ஷைத்தான் போன்று வாழ்வார்கள். சிலர் இபாதத்திலே கொடிகட்டி பறப்பார்கள், குணத்திலே ஜீரோவாக இருப்பார்கள். இப்படி மார்க்ஸ் போட்டல்ல ஒரு பெண்ணை முடிப்பது, சீனி போடாமல் இனிப்பு பதார்த்தம் செய்வது போன்றுதான் அன்பானவர்களே தீன் இல்லாமல் மற்ற மூன்றையும் பார்ப்பது. ஒரு போட்டியிலே கலந்து கொண்டவருக்கு புள்ளிகள் போடுவது போன்று ஒவ்வொருவரும் புள்ளிகள் கொடுத்தால் திருமணம் நடக்காது. மாப்பிள்ளை ஐம்பது மார்க்ஸும், மாப்பிள்ளையுடைய நான் அறுபது மார்க்ஸும், தந்தை எழுபது மார்க்ஸும், அதே போன்று மச்சான் முப்பது மார்க்ஸும், இப்படி மார்க்ஸ் போட்டல்ல ஒரு பெண்ணை முடிப்பது. உங்களுக்கு திருப்தியாகப்பட்டால் நீங்கள் முடிவெடுக்கலாம், எல்லா வகையிலும் திருப்தியாகப்பட்டால் முடிவெடுக்கலாம். கண்ணியமானவர்களே, பொன் பார்ப்பதென்பது, ஒரு பெண்ணை திருமணத்துக்கு முன்னால் பார்ப்பதென்பது ஒரு ஒரு சுன்னத்தான அமல். அதிலே முறைகேடுகள் நடக்கின்ற பொழுது நம்முடைய நிம்மதி குடும்ப வாழ்க்கையிலே இல்லாமலாகிவிடும், குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்படும். அல்லாஹ்வுக்கு மாறு செய்தோம். அதனால்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் நமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது, அழகிய முன்மாதிரி. கண்ணியமானவர்களே, இந்த சஹாபிக்கு சொன்னார்கள், நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஃபைன ஃபீ அய்னில் அன்சாரி ஷைஅன், அன்சாரிகளுடைய கண்ணில் சில வித்தியாசமான சில அடையாளங்கள் இருக்கின்றன. ஒரு வகையில் அந்த அந்த கண், இவர் மக்காவாசியாக இருந்தார். மக்கா பெண்ணுக்கும் மதினா பெண்ணுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கிறது, கண்ணில் வேறுபாடு வித்தியாசம் அமைப்பு இருக்கிறது, அந்த அமைப்பு வித்தியாசம் இருக்கிறது, பல கருத்துக்கள் இருக்கிறது. அந்த அளவுக்கு நபியே சொன்னார்கள், நீங்கள் அதை பார்த்து அந்த பெண்ணை முடிவு செய்யுங்கள். அந்த சஹாபி அதன்படி செயல்பட்டார். கண்ணியமானவர்களே, கணவனை எப்படி தேர்ந்தெடுப்பது, கணவனை எந்த தகமையை வைத்து தேர்ந்தெடுப்பது, அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது அத்தாக்கும் மன் தர்தௌன தீனஹு வ ஹுலுகஹு ஃபஸவ்விஜு, உங்களிடம் யாருடைய தீன் மார்க்கப்பற்று, யாருடைய குணம் உங்களுக்கு பிடிக்குமோ அப்படியான ஒருவர் சம்பந்தம் பேசி வந்தால், அது ஆணோ பெண்ணோ, யாருடைய மார்க்கப்பற்றையும் இரையச்சம் தக்வா மார்க்க பேணுதல், அதே போன்று வஹுலுகஹு அவருடைய குணமும் நல்லம். சிலர் இபாதத்திலே கொடிகட்டி பறப்பார்கள், குணத்திலே ஜீரோவாக இருப்பார்கள். சிலர்கள் நல்ல குணமுள்ளவர்களாக இருப்பார்கள், இபாதத்துடைய வாடையும் இருக்காது. இரண்டும் தவறு. அஹ்லாக் நல்ல குணம், சிரித்த முகம், நல்ல மக்களோடு பழகுகின்ற தன்மை, தொழுகை இபாதத் ஈமான் இல்லாத பொழுது அந்த தன்மையிலே தூய்மை இருக்காது, அந்த அஹ்லாக்கிலே தூய்மை இருக்காது. ஈமான் இபாதத்தோடு கலந்த அஹ்லாக், நடிப்பல்ல, உண்மையான அஹ்லாக்கை உங்களுக்கு பிடித்த ஒருவர் வந்தால், நீங்கள் திருப்தி காண்கின்ற ஒருவர் வந்தால், ஃபஸவ்விஜு, அவரை உங்களுடைய மகளுக்கு அல்லது அந்த பெண்ணை உங்களுடைய மகனுக்கு திருமணம் முடித்து வையுங்கள். இல்லா, அப்படி இல்லாமல் நீங்கள் துனியாவை, பட்டம் பதவியை, பணத்தை, சொத்து செல்வத்தை, கண்ணியத்தை, கௌரவத்தை, உலகத்துடைய புகழ்களை, பாராட்டுக்களையும், உலகத்துடைய ஸ்தானங்களையும் மரியாதைகளையும் மாத்திரம் நீங்கள் முன்னிலைப்படுத்தி திருமணம் முடித்து கொடுப்பீர்கள் என்றால் தீனை ஒதுக்கிவிட்டு தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்ல் வ ஃபஸாதுன் அரீல், பூமியிலே உலகத்திலே குழப்பம் நடக்கும், ஃபித்னா குடும்பத்துக்குள் வெடிக்கும், வ ஃபஸாதுன் அரீல் உங்களுடைய ஒரு ஒரு முடிவு காண முடியாத குழப்பம் ஏற்படும். அரீல் என்றால் அகலமாக விரு படர்ந்து செல்வது, படர்ந்து செல்வது, முடிவில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அன்பானவர்களே, தீனை முதன்மைப்படுத்துவது குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி அடைவதற்குரிய அத்திவாரம். மார்க்கப்பற்றை பார்ப்பது, அழகு நிறம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், அதையும் பார்ப்பது தவறல்ல, அதை மாத்திரம் பார்ப்பது தவறு. துங்கஹுல் மர்ஆ லி அர்பா, ஒரு பெண் நான்கு நோக்கங்களுக்கு திருமணம் முடிக்கப்படுகிறார். லி அர்பா, நான்கில் ஒன்றென்ன? லி தீனிஹா, மார்க்கப்பற்று, இரையச்சம், ஈமான், அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, இஸ்லாமிய வாழ்க்கை, இஸ்லாமிய ஆடை முறை, இஸ்லாமிய ஒழுக்கங்களை பேணுகின்ற பண்பு. அதே போன்று வலி ஜமாலிகா, அந்த பெண்ணுடைய அழகுக்கு மாத்திரம். வலி ஹசபிஹா, அந்த பெண்ணுடைய குடும்ப கௌரவத்துக்கு மாத்திரம். வலி மாலிகா, அந்த பெண்ணுடைய லி மாலிகா வலி ஜமாலிகா வலி ஹசபிஹா வலி தீனிஹா, நான்காவது அந்த பெண்ணுடைய மார்க்கப்பற்றுக்காக வேண்டி. ஃபதுஃபர் பிதாத்தி தீன் தரிபத் யதாக், தீன் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை கரம் பிடியுங்கள், தேடி பிடியுங்கள். லொஃபர் என்ற வார்த்தை அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நேயர்களே, லொஃபர ஃபதுஃபர் என்ற வார்த்தை என்ன தெரியுமா? ஒன்றை நாங்கள் முயற்சித்து தேடி அடைவது. உதாரணமாக ஒரு விலங்கு ஒரு வேட்டை பிராணியை விரட்டி செல்கிறது, ஒரு சிங்கம் ஒரு மானை விரட்டி செல்கிறது, ஒரு முயலை விரட்டி செல்கிறது. அந்த சிங்கம் அந்த முயலை மானை பிடிப்பது அந்த முயற்சியில் அது அடைந்த வெற்றி. ஃபதுஃபர் பிதாத்தி தீன், தீனுடைய பெண்ணை விசாரித்து, வெளி வேஷம் அல்ல, வெளி வேஷம் அல்ல தீன், உண்மையான தீன் மார்க்கப்பற்று, பேச்சளவில் அல்ல. சிலர்கள் பேசுவார்கள், வானவர்கள் போன்று பேசுவார்கள், ஆனால் வாழ்க்கை மன்னிக்க வேண்டும் ஷைத்தான் போன்றிருக்கும். மலக்குமார்கள் போன்று பேசுவார்கள், ஷைத்தான் போன்று வாழ்வார்கள். இல்லை, பேச்சும் செயலும் கவுல் வல் ஃபியால் ரெண்டும் ஒன்றுபட வேண்டும். சமூகத்துக்கு முன்னால் பெரிய தக்குவதாரிகள் போன்ற நடிப்பார்கள், ஆனால் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை, அவர்களுடைய குடும்ப பின்னணி எடுத்து பார்த்தால் அந்த குடும்பத்திலே நிம்மதியாக யாருக்கும் வாழ முடியாத அளவு மார்க்கத்துக்கு புறம்பான செயல்கள், வேஷம் அல்ல, வேடம் போடுவதல்ல, உண்மையான உள்ளம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை. அதனால்தான் நீங்கள் அவருடைய மார்க்கப்பற்றையும் பார்க்க வேண்டும். மார்க்கப்பற்று வெளியில் விளங்கும், வஹுலுகஹு குணங்கள் உள்ளம் சம்பந்தப்பட்டது, இரண்டும் பிடித்தால் திருமணம் முடித்துக் கொடுங்கள். அன்பானவர்களே, அதே போன்று இந்த நான்கு நோக்கங்களிலே தீனுடைய பெண்ணை, மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீ அடைந்து கொள், முயற்சித்து பெற்றுக்கொள். அப்படி இல்லையா தரிபத்தியதா, உன்னுடைய கை உன்னுடைய கையால் நீயே மண்வாரி போட்டுக்கொள்ள வேண்டும். நீயே உன்னு உனக்கு நீயே நாசத்தை ஏற்படுத்தி கொள்ள சந்தர்ப்பம் ஏற்படும். தீனை இல்லாமலாக்கிவிட்டு மற்றதை பார்த்தால். யூதர்கள் தான் பணத்தை பார்ப்பார்கள், நசாராக்கள் தான் அதே அழகை மாத்திரம் பார்ப்பார்கள். அதே போன்று அன்பானவர்களே, வெறும் இஸ்லாம் தக்குவா இரையச்சம் இல்லாத அரேபிய வம்சத்தில் ஒரு பழக்கம் இருந்தது ஜாஹிலியா காலத்திலே, கௌரவத்தை பார்ப்பது. இந்த இந்த மூன்றும் இருப்பது தவறல்ல. கண்ணியமான குடும்பம், அழகான பெண்மணி, நல்ல வசதி வாய்ப்புள்ள குடும்பம், மூன்றும் இருப்பது பிரச்சனை அல்ல. அந்த மூன்று மாத்திரம் இருந்து தீன் இல்லாவிட்டால் பிரச்சனை. இந்த மூன்றுக்கும் தீன் தான் உப்பு போன்றது. ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு அறுசுவை உணவை செய்கிறோம், அறுசுவை உணவை தயாரிக்கிறோம், எல்லா கலவைகளையும் கலந்து விட்டோம். இத்தனை கிலோ மாமிசம், ஒரு அழகான நல்ல ஒரு கறி, இவ்வளவு இத்தனை கிராம் மிளகாய்த்தூள், இத்தனை கிராம் அதற்குரிய கலவை என்று பல எல்லா தூள் வகைகளையும் எல்லா விடயங் அந்த பொருட்களையும் உள்ளடக்கங்களையும் கலந்துவிட்டு உப்பை மாத்திரம் அந்த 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 கறியிலே நாம் இணைக்காமல் கலக்காமல் விட்டு சமைத்தெடுத்தால் நல்ல மணமாக இருக்கும். நல்ல மணம் ஏற்படக்கூடிய பொருட்களை சேர்த்திருக்கிறோம். பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருக்கும் கறி, உள்ளத்தால் அதை நாம் விரும்புவோம். எப்பொழுது வாயில் சுவைப்பது நாவிலே வைப்பதென்று ஒரு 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 மாமிசம் அந்த துண்டை எடுத்து நாவிலே வைத்தவுடன் சப்பி மெண்டு விழுங்குவோமா துப்பி விடுவோமா என்று யோசிப்போம். பணம், கௌரவம், அதே போன்ற அழகு, உப் தீன் இல்லாமல் இருந்தால் உப்பில்லாத கறி போன்று. இனிப்பு பதார்த்தம் செய்தோம், இனிப்பு பதார்த்தம் செய்தோம், எல்லாவற்றையும் எல்லா கலவைகளையும் கலந்து விட்டோம். ஒரு கேக் கொண்டு தயாரித்திருக்கிறோம். அந்த கேக்கை பார்க்கும் பொழுது மனம் லயிக்கிறது. அந்த கேக்கை கண்ணால் கவர் கண்ணால் பார்த்து கவர்ச்சிக்குள்ளாகிறோம். எப்பொழுது உண்போம் என்று துடிக்கிறோம். சீனி கலக்கவில்லை. சீனி போடாமல் இனிப்பு பதார்த்தம் செய்வது போன்றுதான் அன்பானவர்களே தீன் இல்லாமல் மற்ற மூன்றையும் பார்ப்பது. விளங்கியிருக்கும் உதாரணம் சின்ன பிள்ளைக்கும். அன்பான்ற இஸ்லாமிய சகோதர